திருத்தணி முருகன் கோயிலின் வரலாறு நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல ஐந்தாவது படை வீடாக திகழ்வதுதான் நம்ம திருத்தணி கோயில். இது தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழே பராமரிச்சுட்டு வர்றாங்க. இது இந்தியாவின் வட தமிழ்நாட்டில் உள்ள திருவள்ளூர் மாவட்டத்துல திருத்தணி மலையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில தான் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட தலமாக இருக்கு. ஆண்டின் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களை குறிக்கும்படியாக முன்னூத்தி அறுபத்தைந்து படிகளை கொண்டது. புகழ் பாடிய அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமாகவும் முத்துசாமி தீட்சிதராலும் பாடப்பெற்ற தலமாகவும் விளங்குது. திருத்தணி கோயிலை தணிகை முருகன் கோயில் அப்படின்னு அழைக்கிறாங்க. சங்ககால புலவரான நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்று படையில் இக்கோயிலை குறித்த குறிப்புகளை நாம பார்க்கலாம். இக்கோயில் விஜயநகர மன்னர்களாலும் உள்ளூர் நிலக்கிழார்களாலும் பேணப்பட்டு வந்திருக்கு. திருத்தணி முருகன் கோயில் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது. இந்த திருத்தணி முருகன் கோயில் தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலத்தில் மிகவும் முக்கியமான முருகன் கோயில். கோயிலின் வரலாறை நம்ம பார்க்கும்போது தேவர்களுக்கு தீராத துன்பம் கொடுத்து வந்த சூரபத்மனுடன் போர் புரிந்து தேவர்களின் துயரத்தை நீக்கி வள்ளியை மணந்து கொள்ள வேடர்களுடன் விளையாட்டாக போர் புரிந்து முருகப்பெருமான் கோபம் தணிந்து அமர்ந்த தலமா திருத்தணி அமைஞ்சிருக்கு. ஆகையால இந்த தலத்தை தணிகை என்ற பெயர்லையும் அழைக்கிறாங்க. தேவர்கள் பயம் நீக்கிய இடம், முனிவர்கள் காம வெகு மயக்கங்களாகிய பகைகள் தணியும் இடம், அடியார்களின் துன்பம் கவலை பிணி வறுமை முதலியவற்றை தணிக்கும் இடமாகவும் இந்த திருத்தணி மலை விளங்குது. அதனாலேயே இந்த கோயிலுக்கு திருத்தணி அப்படின்ற பெயர் வந்திருக்கு. முருகன் இந்த தலத்தில் ஒரு தனி மலையில் கிழக்கு நோக்கி எழுந்தருளி இருக்கிறார். இரு பக்கங்களிலும் மலை தொடர்ச்சி பரவி இருக்கிறது. வடக்கே உள்ள மலை வெண்மையாக இருப்பதால் பச்சரிசி மலை என்றும், தெற்கே உள்ள மலை கருநிறமாக இருப்பதால் புண்ணாக்கு மலை என்றும் அழைக்கப்படுது. சரவண பொய்கை என்ற புகழ்மிக்க குமார தீர்த்தம் என்ற திருக்குளம் இந்த மலையின் அடிவாரத்தில் தான் காணப்படுது. இத்திருக்குளத்தை சுற்றி பல மடங்கள் இருப்பதனால இது மடம் கிராமம் அப்படின்ற பெயர்லையும் அழைக்கப்படுது. குளத்தின் கிழக்கு கரையிலிருந்து மலையை பார்த்தால் மாலை போல் காட்சி அளிக்குது. அக்காட்சி மிகவும் அழகாக திகழும். அருணகிரிநாதர் இதை அழகு திருத்தணி மலை அப்படின்னு புகழ்ந்து பாடியிருக்கிறாரு. இந்த கோயில் தணிகை மலை என்ற மலையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஐந்து அடுக்கு கோபுரம் மற்றும் நான்கு வளாகங்கள் இருக்கு. இக்கோயிலுடன் தொடர்புடைய பல நீர்நிலைகள் இருக்கு. முருகன் வலக்கையில் சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேல் இடி போன்ற ஓசை எழுப்பும் சூலம் போன்ற கருவி இடக்கையை தொடையில் வைத்து ஞான சக்தி பெற்றவராக காட்சி தராரு. மற்ற கோயில்களில் உள்ளது போல் இந்த முருகன் கோயிலில் வேல் கிடையாது. அலங்காரத்தின் போது மட்டுமே தனியே வேல் சேவல் கொடி வைக்கிறாங்க. வள்ளி தெய்வானை இருவருக்கும் தனித்தனி சன்னதிகளும் இருக்கு. வழக்கமாக காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோயில் திறந்திருக்கும். சிறப்பு நாட்களில் முழு நாளிலும் மதியம் பன்னெண்டு மணி முதல் மாலை மூன்று மணி வரை திறந்திருக்கு. இந்த கோயில் அரக்கோணத்திலிருந்து பதினெட்டு தொலைவிலும், சென்னைக்கு வடமேற்கே எண்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திர மாநில எல்லைக்கு அருகே திருத்தணி அமைஞ்சிருக்கு. சென்னையிலிருந்து திருத்தணி செல்ல பேருந்து மற்றும் தொடருந்து வசதிகள் இருக்கு. இந்த கோயில்ல படித்திருவிழா, ஆடி கார்த்திகை, கந்தசஷ்டி, பங்குனி உத்தரம், தைப்பூசம், ஆடி தெப்ப திருவிழா போன்றவையும் நடைபெறுது. முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்துவிட்டு வள்ளியை திருமணம் செய்த இடமா திருத்தணி மலை விளங்குவதனால திருத்தணி முருகன் கையில் வேல் கிடையாது. அலங்காரத்தின் போது வேல் வைக்கப்படும்.
திருத்தணி முருகனின் வாகனம் மயில் கிடையாது. அதற்கு பதிலாக யானை தான் திருத்தணி முருகனின் வாகனமாக விளங்குது.
சூரசம்ஹார நிகழ்வு தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் நடைபெற்று கொண்டிருக்கும் அந்த தருணத்துல திருத்தணி முருகனுக்கு கழுத்து வரை பூக்களால் அர்ச்சனை செய்யப்படும். இவைகள் திருத்தணி கோயிலின் சிறப்புகளா விளங்குது. திருத்தணி கோயிலை பற்றி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் அடுத்த வீடியோல வேலூர் கோயிலை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.